திரும்புங்க.
<laughs>
Okay, good.
இந்த டிஷர்ட் அஞ்சு டிஷர்ட் வச்சிருக்கேன். திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் டெய்லி இந்த டிஷர்ட் தான் போடுவேன். And my company is called Story Influence Academy. ஏன்னா இது I believe in the power of stories. அது வந்து எனக்கு ஸ்டோரிஸ் வந்து எனக்கு வாழ்க்கையில் நிறைய இடத்துல பயங்கரமாக ஹெல்ப் பண்ணியிருக்குது. ஆஹ் நான் வந்து இப்போ கதை சொல்லணும்னு ப்ரிப்பேர் ஆகி வரவே இல்லை. மில்டன் வந்து வந்து நீங்கள் ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் பேசிட்டு போங்க அப்படின்னு சொன்னாரு.
உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் தேவையா ஜான்?
வந்து அது ஆஹ் அப்போ நான் வந்து I thought like how stories work with me அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சேன் நான்.
சரி, நம்
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஆஹ் கதை எனக்கு என்னோட பேக்ரவுண்ட் வந்து Sunday school school church Sunday school அங்கே இருக்கும்போது எங்கள் அப்பா பயங்கரமாக கதை சொல்லுவார். ஆனால் அவர் இதுவும் இன்னும் ஸ்டோரி டெல்லர்னு சொல்லிக்கவே மாட்டார். அவர் வந்து அந்த ஆஹ் ஏலகிரி மலையில் நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் அங்கே இருக்கிற ஆஹ் பசங்கள்லாம் ஸ்கூலே இல்லாமல் யாரும் ஸ்கூலுக்கு போகாமல் இருக்கும்போது அங்கே வந்து ஸ்கூல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அந்த பசங்களை வந்து வலுக்கட்டாயமாக பிடிச்சி இழுத்துட்டு வந்து பிடிச்சி உட்கார வச்சு குளிப்பாட்டி பல்லு தேய்க்க வச்சு இந்த மாதிரிலாம் பண்ணி ஆஹ் எனக்கு இன்னும் அதெல்லாம் விஷுவலாக ஞாபகம் இருக்குது. நான் மாடு மேய்க்க போகிறேன், நான் மாடு மேய்க்க போகிறேன் அப்படின்னு கத்துற பசங்களாம் பிடிச்சி இழுத்துட்டு வருவார். எல்லாம் லைன் கட்டி நின்று எல்லாம் எல்லாம் லைனில் நின்று அப்படின்னு சொல்லி போய் செங்கல் உடச்சி அதுலேருந்து பல்லு தேய்க்க வைப்பார். இந்த மாதிரி வேலை நிறைய பண்ணுவார். அப்போ அதெல்லாம் நான் பார்த்து வளர்ந்தேன். அந்த டைமில் வந்து அவர் வந்து சண்டே கிளாஸில் பைபிள் ஸ்டோரிஸ் சொல்லுவார். ஐயோ என்னமா அது இதெல்லாம் விஷுவலாக அப்படியே எனக்கு மைண்டில் இருக்குது. ஆம், இந்த ஒரு ஒரு சின்ன ஸ்டோரி அந்த பைபிள் எப்படி இருக்குன்னா, ஒரு ஒரு லேடி அவங்களுக்கு வந்து தீராத வியாதி இருந்துச்சு. அவங்க வந்து ஜீசஸை போய் இப்படி தொட்டாங்க, தொட்ட உடனே சரியாயிடுச்சுங்கிறது தான் ஸ்டோரி. அது பைபிள் எப்படி எழுதியிருப்பாங்க, அந்த பைபிள் லாங்குவேஜில் அப்படி எழுதியிருப்பாங்கல்ல. எங்கள் அப்பா கீழே உருண்டு பிறண்டு ஐயோ வயிறு வலிக்குதே வயிறு வலிக்குதேன்னு நடிச்சு காமிப்பார் அந்த லேடிக்கு எவ்வளோ உடம்பு சரியில்லைன்னு காமிக்கிறதுக்காக. அது வந்து எனக்கு அப்படியே அது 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 அப்படியே பழக்கமாயிடுச்சா என்னன்னு தெரியல. I started believing in a lot in stories. அந்த பிலீஃப் இன் ஸ்டோரி எப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக உள்ளே போச்சு அப்படின்னா என் குழந்தை பிறந்தப்ப. ஸோ எனக்கு அந்த I am a very firm believer of என் வாழ்க்கையும் என் வேலையும் ஒரே இதுவாக இருக்கணும் அப்படிங்கிறது. லைஃப் தனியாக வேலை தனியாக அப்படி இருக்கக்கூடாது, லைஃபும் இது ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அஹ், இப்போ வரும்போது அந்த ஹாஸ்பிட்டல் தாண்டி வந்தேன், வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல், நம்ம நந்தனம் வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல், அங்கே தான் பாப்பா பிறந்தா. பிறக்கும்போது அங்கே இருந்த டாக்டர் டாக்டர் ஷாலினின்னு நினைக்கிறேன், அவங்க வந்து they allowed me to be inside the room itself. அப்போ அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த அழுக்கோடு அப்படியே எடுத்து என் கையில் கொடுத்தாங்க. அதை பிடிச்சி இப்படி பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, இதுக்கப்புறம் என் லைஃப் ஃபுல்லாக இந்த குழந்தைக்காக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. And I started a new profession for that, which is working with children. அந்த பசங்களோட ஒர்க் பண்ணுறது, தியேட்டர் ப்ரோக்ராம் அது இதெல்லாம் பண்ணுறது. இப்போ அந்த பொண்ணு வளர வளர அவளுக்கு இப்போ பதினோரு வயசு. இப்போ டீனேஜர்ஸோட ஒர்க் பண்ணுறதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் நான். அப்படியே அவளோட சேர்ந்தே அப்படியே வளர்ந்துக்கிட்டு இருக்கேன். அதில் தான் மெயினாக எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த சின்ன ஃபஸ்ட்டு குழந்தைல்ல பிறந்த உடனே இதுக்கு சுகர் கொடுக்கக்கூடாது, ஃபோனு காமிக்கக்கூடாது இப்படிலாம் சொல்லி சொல்லி வளர்த்துக்கிட்டு இருப்போம்ல. பயங்கர எக்ஸைட்டடான பேரண்ட் நான். என்ன பண்ணேன்னா, இவ்வளோ பெரிய புக் ஒன்று இருக்குது, how what to expect the toddler years அப்படின்னு சொல்லிட்டு. மூன்றரை வயசு வரைக்கும் என்னமோ மாதம் மாதம் உங்கள் குழந்தையால என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது, என்னெல்லாம் செய்ய ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இருக்கும். மாதம் ஃபர்ஸ்ட் வாரம் அதை எடுத்து பார்த்துப்பேன். பார்த்துட்டேன், ஆ, என் பொண்ணு இதெல்லாம் பண்ணுறதா, இதெல்லாம் பண்ணலையா, அந்த மாதிரி அந்த புக்கை ஃபுல்லாக ரெஃபர் பண்ணி அதை படிச்சுட்டு அதை முடிச்சதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டுக்கு குழந்தை பிறந்துச்சு, அந்த ஃப்ரெண்டுக்கு அந்த புக்கு கொடுத்து அந்த பொண்ணுக்கு மூன்றரை வயசு ஆகும்போது அந்த பொண்ணு அந்த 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 புக்கை திருப்பி என்கிட்ட கொடுத்துருக்காங்க.
எஸ்என்ஆர் கால் பண்ணு.
அந்த மாதிரி நான். ஸோ அது பண்ணிட்டு இருக்கும்போது தான் ஒரு அக்கா வந்தாங்க.
படி.
அந்த அக்கா வந்து என் பொண்ணு சாப்பிடவே மாட்றா அப்படின்னு சொல்கிறோன்னே ஃபோனில் கொஞ்சோண்டு ஒரு வீடியோ காமிமா, ஊட்டி விடுமா, சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னாங்க.
அந்த இருக்கு.
அதை காமிக்க ஆரம்பித்தோம், முடிஞ்சு. அந்த பொண்ணு ஃபோனு காமிச்சாதான் சாப்பிடுவேன், ஃபோனு காமிச்சாதான் தூங்குவேன், ஃபோனு காமிச்சாதான் அப்படி ஆயிடுச்சு. இது எப்போ ஒன்றரை வயசு. அப்போ ஒரு டேப் வச்சுருந்தோம். இதுவே டேப் சைஸ் தான் இருக்கும். இப்படி படுத்துட்டு அந்த டேப் இப்படி பிடிச்சிட்டு நைட்டு ஒரு தடவை நான் ஒன்றரை மணிக்கு இப்படி முழிச்சு பார்க்குறேன், இப்படி இது பார்த்துட்டு இருந்துச்சு, ஃபோன் பார்த்துட்டு இருந்துச்சு. அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு, என்னடா அது இப்படி ஆயிடுச்சு நம்ம பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபோனை எடுத்துட்டேன். அது மட்டும் நான் பண்ணக்கூடாது, ஏன்னா எங்கள் தெருவுலையே ஆலந்தூரில் இருந்தோம், அவள் கத்துனான்னா அந்த மொத்த தெருவுக்கும் கேட்கும், ஒரு சவுண்டு போடுவா, அது ஒரு பயங்கரமான சவுண்டாக இருக்கும். என்ன அங்கே எல்லாரும் என்னை ஐடென்டிஃபை பண்ணுறதே அப்படி தான் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. இந்த இந்த பயங்கரமாக கத்துவேன், அந்த பொண்ணோட அப்பா தானே நீங்கள் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. நடு ராத்திரி கத்துனா. அதுக்கப்புறம் என்னடா பண்ணுறது என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன் நான். ஒரு டைமு அவள் ஒரு மாதிரி அந்த அந்த இது பார்த்துக்கிட்டே இருப்பா, எனக்கு பிடிக்காது, இருந்தாலும் வேறு வழி இல்லை, எடுத்தா கத்துவா அப்படிங்கிறதுனால நான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு டைம் அவள் பக்கத்துலையோ பின்னாடியோ நின்று பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு அதோட இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா வெளியே கேட்கறதுக்கு ஆடியோவில் அந்த ஃபிங்கர் ஃபேமிலி சாங் ஓடிட்டு இருக்கும், daddy finger daddy finger வேற யாரையும் ஓடிட்டு இருக்கும். படத்தை பின்னாடி திரும்பி போய் பார்த்தா ஸ்டாப் மோஷன் வீடியோஸ் ஓடிட்டு இருக்கும். ஹல்க் வருவார், வண்டர் உமனை கிஸ் பண்ணுவார், stop motion clay stop motion kiss பண்ணுவார். வண்டர் உமனுக்கு டமுக்குன்னு வயிறு வயிறு வந்துடும், உடனே ஆம்புலன்ஸ் வரும். லிட்ரலாக நான் என் ஒய்ஃப்க்கு எப்படி பேபி பிறந்துச்சுன்னு அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தனோ அதை அங்கே பார்த்துட்டு இருந்துச்சு.
அது அப்படியே இருக்கு.
அது முடிஞ்சு எனக்கு என்னடா பண்ணுறது என்னடா பண்ணுறது தெரியலையே தெரியலையே. அப்புறம் I decided saying I'm going to somehow change her sleeping routine. எப்படியாவது அவள் ஸ்லீப்பிங் ரொட்டீனை மாற்றிடணும்னு டிசைட் பண்ணிட்டேன். ஆனால் எப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு கதை சொல்ல பிடிக்கும். எங்கள் அப்பா எங்கள் அப்பா அதே மாதிரி நான் எனக்கு ஒரு பத்து பன்னெண்டு வயசு ஆகுற வரைக்குமே அவர் கதை சொன்னால் தான் நான் சாப்பிடுவேன், அவர் கதை சொல்லலைன்னா நான் சாப்பிட மாட்டேன். அந்த மாதிரி சரி அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுவோம் அப்படின்னா ஒரு ஊரில் மூணு பன்னிக்குட்டி இருந்துச்சான் அப்படின்னு ஆரம்பிச்சேன்னா குறுக்க பேசிடுவான். ஒரு ஊரில் ஒரு காக்கா இருந்துச்சு அப்படின்னா குறுக்க பேசிடுவா, கதையே கேட்க மாட்டான்.
அவ்வளோதான்.
ஒரு ஒன்றரை வருஷம் அவளுக்கு ஒரு மூணு வயசு ஆகிற வரைக்குமே அந்த த்ரீ லிட்டில் பிக்ஸோட ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் தான் சொல்லியிருக்கேன், அது தாண்டி போனதே இல்லை. அதை வச்சு நான் ஒரு நாடகமும் எழுதுனேன். எங்கள் ஷார்ட் மியூசிக்கில் இது பண்ணி நாங்கள் அதுக்கு best actress award best writer award வாங்கினோம். அது என்னன்னா அந்த அந்த கதை பேரே ஒரு ஊரில், அது தாண்டி போகாது. ஒரு ஊர்ல ஒரு காக்கா இருந்துச்சா எனக்கு தெரியுது, அந்த தண்ணி தாக எடுத்த காக்கா தானே இது, இல்லை இந்த காக்கா தானே, அந்த வடை சுத்த வடையை தேடின காக்கா இல்லம்மா ஒரு ஊர்ல, அந்த மாதிரியே போயிட்டு இருக்கோம். பத்து நிமிஷம் கதையே சொல்ல மாட்டேன் கடைசி வரைக்கும். அது வேற ஒரு இடத்துக்கு ட்ராவல் ஆச்சு, நான் அது அப்புறமா சொல்றேன். ஸோ இந்த மாதிரி அவ சொல்லிக்கிட்டே இருந்தா. அப்போ அப்போ வந்து ஒரு மூணு வயசு ஆனதுக்கு அப்புறம் she started sleeping to my stories. அப்பா கதை சொல்லு அப்படின்பா, நான் கதை சொல்லுவேன்.
ம் மூணு கேட்பா, அப்படியே கதை கேட்டு தூங்கிடுவான். இது எனக்கு ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. அப்போது ஆரம்பிச்சது. ஆனால் ஒரு ரெண்டு வயசு ஆகும்போது அந்த ஃபோனை விட்டா, மூணு வயசுலேருந்து கதை கேட்க ஆரம்பிச்சா, ஒரு ஒம்பது வயசு வரைக்கும் நான் எங்கே ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாலும் லவுட் ஸ்பீக்கரில் இப்போ இது போட்டு அவளுக்கு நான் கதை சொல்லணும், அதை கேட்டுக்கிட்டே தூங்குவாள். அதுக்கப்புறமா என்னாச்சு, ஒம்பது வயசுக்கு மேலே என்னாச்சுன்னா என்னோட கதைகள்லாம் பாட்காஸ்டில் இருக்கு இருக்கு ஜான் பிரதீப் ஜெயில்னு தேடினா கிடைக்கும். யூடியூப்லேயும் இருக்குது, Podcast யூடியூப்லேயும் இருக்குது, பாட்காஸ்ட்லேயும் இருக்குது.
Promotion promotion.
அதை கேட்டுட்டு தூங்க ஆரம்பிச்சா கொஞ்ச நாளுக்கு. இப்போ படிச்சுட்டு தூங்குறான்.
Oh, super.
மனசுக்கு சந்தோஷமா இருக்குது. நாங்கெல்லாம் படுத்ததுக்கப்புறம் ப்ரேயர்லாம் பண்ணிட்டு எல்லாம் முடிச்சுட்டு படுத்ததுக்கப்புறம் லைட் ஆன் பண்ணிட்டு நாங்கெல்லாம் அப்படி உட்காந்துருப்போம். பாப்பா முடிச்சிட்டியா, பாப்பா முடிச்சிட்டியா அப்படின்னு. பதினேழு புக்கு படிச்சிருக்கா பதினோரு வயசுல.
Oh,
சந்தோஷமா இருக்குது மனசுக்குள்ள இல்ல? ஸோ இதுதான் அந்த power of stories as such. இது எப்படியே அப்படியே எங்கே போச்சு அப்படின்னா, அந்த லாக்டவுன் வந்த டைம் லாக்டவுன் வந்த டைம்ல நான் வந்து இந்த பேரண்ட்ஸோட ஒர்க் பண்ணுறதுனால இந்த பேரண்ட்ஸ் எல்லாம் அங்கங்கே எல்லாரும் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டு நடுராத்திரி வரைக்கும் பசங்க தூங்க மாட்டேங்கிறாங்க, இது இதெல்லாம் பண்ணுறாங்க. நீங்களாம் லாக்டவுன் டைம்ல இருந்தீங்களா? அக்கா மட்டும் இருந்திருப்பாளா லாக்டவுன் டைம்ல? நீ நீ இருந்தியா?
ஆ இருந்தா இருந்தா.
இருந்தியா? ஞாபகமே இல்லைங்க. இப்போ குட்டி பேபியா இருந்திருப்பாள்ல அவன் லாக்டவுன்ல. ஆமாம், One year old.
it was just one year old.
ஆமாம் இல்லை. ஸோ அந்த டைமில் எல்லாரும் புலம்பிக்கிட்டே இருந்தப்போ then I thought of something, can I do to all the children what I did with my child? Okay, நான் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் கேட்டேன், can I put all of children to sleep at nine o'clock? எல்லாரும் வந்து ஜான் நான் காமெடி பண்ணுறீங்களா, நாங்கள் வீட்டில் உட்காந்து தூங்குறா தூங்குறா தூங்குறாங்கன்னா ஒரு மணி வரைக்கும் தூங்க மாட்டேங்கிறாங்க. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒம்பது மணிக்கு போய் கதை சொல்ல ஆரம்பித்தேன். ஒம்பது மணிக்கு கதை சொல்லுவேன். அதை எப்படி சொல்லுவேன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு கதை சொல்லுவேன், அப்புறம் வந்து அதே கதையை திருப்பி இன்னொரு தடவை சொல்லுவேன். அப்போ என்ன சொல்லுவேன்னா, இப்போ வந்து பார்த்துட்டீங்களா, இதுக்கப்புறம் நானே என் ரூமில் லைட் ஆஃப் பண்ண போகிறேன். அதான் நம்மளோட எனக்கு தெரிஞ்ச டெக்னாலஜி. அப்போ ஃபோனில் நானே என் ரூமில் லைட் ஆஃப் பண்ண போகிறேன். அதனால இதுக்கப்புறம் என் மூஞ்சி உங்களுக்கு தெரியாது, ஃபோனை பக்கத்தில் வைங்க, கண்ணை முடிக்கோங்க, தூங்குங்க, நான் இதே கதை தான் இன்னொரு தடவை சொல்ல போகிறேன், கேட்டுக்கிட்டே அப்படியே கண்ணை மூடிட்டு தூங்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு தூங்க க க கதை சொல்ல ஆரம்பித்தேன். அது ஒரு hundred and seventy five days போல் சொன்னேன். அதுலேருந்து ஒரு பேரண்ட் வந்து அது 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 எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு நூறு தொண்ணூத்தஞ்சு கதைக்கிட்ட படித்து படித்து சொன்னேன். தெனாலி ராமா கதைகள், அப்கா அக்பர் பீர்பால் கதை அதெல்லாம் சொன்னேன். அதுக்கப்புறம் ஒன்று எனக்கு வேறு கதை எங்கே தேடுறதுன்னு தெரில, ரெண்டாவது எப்போ தொண்ணூத்தஞ்சு எபிசோடு வந்துட்டோம்னா நம்ம இதுக்கப்புறம் நம்ம கதையே சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானே கிரியேட் பண்ணி சொன்னேன். அது நூற்றி எழுபத்தி அஞ்சு கதை சொன்னேன். அதில் ஒரு பேரண்ட் வந்து சொன்னாங்க, ஜான் உங்கள் கதைலாம் சூப்பராக இருக்குது, எங்கள் பொண்ணுங்களாம் கேட்டு தூங்குறாங்க, உங்கள் கதையெல்லாம் நான் எழுதி கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்பா தெய்வமே எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் அது புக்காக வந்துருச்சு, அமேசானில் இப்போ இருக்குது.
வாவ், கிளாப் பண்ணுங்க.
ஸோ அதுக்கப்புறம் வந்து <laughs> thank you. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு பேரண்ட் தான் திருப்பி சொன்னாங்க, ஜான் இந்த மாதிரி one hundred and seventy five days யாரும் ஸ்டோரி சொல்லியிருக்க மாட்டாங்க, வேர்ல்டு ரெக்கார்டில் அதுக்கு இது இருக்கான்னு பாருங்க, ஸ்லாட் இருக்கான்னு பாருங்கன்னு சொன்னால் இருந்துச்சு. அப்போ அது ஒரு வேர்ல்டு ரெக்கார்டாகவும் மாறிடுச்சு.
Super.
அது அதுதான் இப்போ என்னை என் பொண்ணுகிட்ட இருந்து காப்பாற்றிட்டு இருக்குது. பாட்காஸ்ட்லையும் இதுலையும் கேட்டுக்கிட்டே இருக்கா. நான் இப்போ ஏதாவது எங்கேயாவது சொன்னா கூட, ஆ பாட்காஸ்ட்ல அன்னைக்கு சொன்னியே, என்னைக்கு அன்னைக்கு நீ எனக்கு அன்னைக்கு என்ன ஞாபகம் வருதோ அதை நான் கதையாக சொல்லியிருப்பேன், எனக்கு மண்டையிலே இல்லவே இல்லை. அவள் ரிப்பீட்டடாக அதை கேட்டு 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 அவளுக்கு அம் அவ்வளோ ஸ்டோரியும் கிளியராக அவளுக்கு மைண்டில் இருக்குது. இது எங்கே போச்சு அப்படின்னா, கோக் ஸ்டுடியோலேருந்து ஒரு நாள் எனக்கு கால் வந்துச்சு. இந்த மாதிரி ஒரு ஒரு கான்செப்ட்டு, தாலாட்டு பாட்டு, ஒரு அம்மா பாட்டு பாடுற மாதிரியும் அப்பா கதை சொல்கிற மாதிரியான கான்செப்ட்டு. உண்மையாக சொல்லணும்னா நாங்கள் யாரை ஃபிக்ஸ் பண்ணோமோ அவங்களால வர முடியல, அதனால் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி இது ஃபில் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. எப்படி தெரியும்? உங்கள் பாட்காஸ்ட்லாம் கேட்டோம் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் நான் வந்து ஃபஸ்ட்டு அது எவ்வளோ உங்களுக்கு பே அப்படின்லாம் கேட்டாங்க. நான் வந்து ஜாஸ்தியாக கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு பத்தாயிரம் ரூபா அப்படின்னு சொன்னேன் நான். அவங்க வந்து நீங்கள் உங்களுக்கு கோக் ஸ்டுடியோ தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. அது தெரியாதுங்க அப்படின்னு. சரி வைங்க, நாங்களே எவ்வளோ பே பண்ணுவோமோ அவ்வளோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் லேக் ருபீஸ் பே பண்ணாங்க. அப்படின்னு இருந்துச்சு எனக்கு. அங்கே போய் இருக்கும்போது சின்மயி வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாக போகணுமா, அவங்களுக்கு பசங்களுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னாங்க. சின்மயி ஏன் வராங்க அப்படின்னா அந்த பாட்டு பாடுற செக்ஷன் அவங்க தான் பண்ணுறாங்களாம் அப்படி இருந்துச்சு எனக்கு. அப்பா இவ்வளோ இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் that that also happen. அதில் வந்து நான் கதை சொல்லுவேன், அவங்க பாட்டு பாடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ், ரெண்டு பேர் மட்டும் பண்ணுற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸும் நடந்துச்சு. இது என் லைஃப்பில் எனக்கு நடந்த கதையும் அந்த இதோடையும் சேர்ந்த இது. But I want to like நான் ஏன் என்ன ப்ரிப்பேர் பண்ணி வந்தேன் அப்படின்னா to tell about how powerful stories are. இந்த ஸ்டோரிஸ் எவ்வளோ பவர்ஃபுல்னா, என் பொண்ணு அஞ்சு வயசோ ஆறு வயசோ இருக்கும்போது டயப்பர் போட்டு தான் டெய்லி தூங்குவா. அப்போ இந்த எல்சா படம் பார்த்தா, எல்சா நல்ல காலை விரிச்சு சூப்பராக டான்ஸ் ஆடுறா, எப்படி இப்படி ஆடுறா அப்படின்னு சொல்லிட்டு இவ இப்படியே பார்த்துட்டு எல்சா பேம்பஸ் போட மாட்டாளா அப்படின்னு கேட்டா, போட மாட்டா பாப்பா அப்படின்னா இவ பேம்பஸை நிப்பாட்டிட்டா. அவ்வளோதான், as simple as that. அந்த ஸ்டோரியோட நமக்கு அவங்களை சொல்லும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அது அவங்க அவங்களுக்கு அது அப்படியே அது அந்த ஸ்டோரிஸ் அப்படியே அவங்கள அவங்களோட மனசில் இதாகிடும். When it is real in their head, it is real in their head இல்லை. அதை வச்சு நம்ம that that way the story becomes very very strong. அப்போது அது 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 தாண்டி இப்போ எப்படி வந்துச்சு அப்படின்னா, then now I am creating getting children to create their own stories. அதாவது கற்பனை கதை இல்லை, நிஜ கதை. ஏன் இன்னும் உட்காந்து அவங்க இப்படி பண்ணாங்க இவங்க இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இருக்கணும். மகாத்மா காந்தி அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன கதை ஞாபகம் வரும் டக்குன்னு? அந்த அந்த ட்ரெயின் இதில் தள்ளி விட்டாங்க, ஆமாம், அந்த கதை ஞாபகம் வரும். மதர் தெரேசா அப்படின்னா என்ன கதை ஞாபகம் வரும்? அந்த ஸ்பிட் பண்ண கதை ஞாபகம் வரும்ல. So everybody has become somebody because of that one story. அந்த ஒரு கதை நமக்கு தெரியறதுனால தான் மற்றது எல்லாமே நமக்கு வருது. அப்போது can I also help people to create their own stories அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆ அந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட், அது டிஃபைனிங் மூமெண்ட்னு சொல்லுவோம் நம்ம ஸ்டோரிஸ்ல. இல்லை, அந்த எக்ஸாக்டாக அந்த ஒரு இடம், இதுக்கப்புறம் எதுவுமே இல்லைடா அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கிற அந்த ஒரு இடம், அந்த இடம் அந்த இடம் can I create, like can I check that in my real own own real life and see what exactly that is அப்படின்னு சொல்லும்போது I started creating defining moments for little children. ஏன்னா எனக்கு அந்த மாதிரி டிஃபைனிங் மூமெண்ட்ஸ் ஸ்கூலில் இருந்துச்சு. ஒரு தடவை அந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வெளியே நடந்து இப்படி போனேன்னா, போகும்போது காலில் முள்ளுக்கு இது கிளாஸ் குத்திருச்சு. அது அடையாளம் இன்னமும் இருக்குது. நல்ல பிளட்டு போகுது. அதனால பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது, ஜான் தான் மெயின் கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் இல்லை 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 அப்படின்னு சொல்லி வேக வேகமாக ஒரு துணி எடுத்து கட்டிட்டு மேலே சாக்ஸ் போட்டுட்டு, அப்போ வந்து நான் ஆதிவாசியாக நடிச்சிட்டு இருந்தேன். சாக்ஸ் போட்ட ஆதிவாசியாக எஸ்டிஎஸ்ல ஏறி நடிச்சிட்டு வந்தேன் நான். அப்போது இன்னொரு தடவை இதே மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருந்தப்ப அதே மாதிரி தான் அவங்க வந்து வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நான் பண்ணுவேன். தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேயோ ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்லேயோ அப்படி பண்ணேன். செவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எவ்ரி சிங்கிள் டே பஸ்ஸில் லாஸ்ட் சீட்டில் உட்காந்துருப்பேன். எனக்கு முன்னாடி ஃபுல்லாக அந்த எல்கேஜி யூகேஜி பசங்க இப்படி திரும்பி உட்காந்து கதை கேட்டுட்டு இருப்பாங்க. நான் டெய்லி அவங்களுக்கு கதை சொல்லுவேன்.
So sweet.
No படி. அது ஒரு தடவை என்னை வந்து பின்னாடி ரொம்ப நாய்ஸியாக இருக்குது, ஜானை முன்னாடி கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி முன்னாடி உட்கார வச்சாங்க. பின்னாடி எல்லாம் ஏனால ஆரம்பிச்சிருச்சுங்க, போடா போய் தொலைடா அப்படின்னு சொல்லி பின்னாடி அமிச்சாங்க. But nobody at any point in time told me நீ வந்து ஒரு ஸ்டோரி டெல்லராக மாறலாம் அப்படின்னு சொல்லவே இல்லை. அப்போது அவ்வளோ பல்பான் மூமெண்ட்ஸ் இருந்துருக்குது. அப்போ அந்த குட்டி பசங்களுக்கு என்ன பல்பான் மூமெண்ட்ஸ் அப்படின்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ தான் பசங்க எல்லாருமே நான் வளரும் போது, நான் காலேஜ் முடிக்கும் போது, இல்லை இல்லை இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ அந்த குட்டி பசங்க இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் சொல்கிறேன். ஒரு பையனுக்கு டாக்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்க அம்மாவுக்கு வந்து டாக் அலர்ஜி, அந்த முடியெல்லாம் வந்துச்சுன்னா அலர்ஜி. அதனால அவங்க வந்து சார் அவன் வெளியே போய் அவன் டாக் பெட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டோம். ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவன் பதினோரு வயசில் போ கெருகம்பாக்கம் போரூர் பக்கத்தில் அங்கே வந்து he went out and started training street dogs. ஏன்னா ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து அன்ட்ரெயின்டாக இருக்கிறதுனால தான் மக்கள்லாம் அடிக்கிறாங்க. அதனால ஸ்ட்ரீட் டாக்ஸை ட்ரெயின் பண்ணுறேன்னு சொல்லி ட்ரெயின் பண்ணால் அப்போ லாக்டவுன் நடந்துச்சு. அப்போ he started feeding those dogs. அந்த மாதிரி அவன் he started creating. அப்போ வந்து he was called the dog boy of Chennai. Started speaking on Josh, அவர் ஜோஷ் டாக்ஸில் பேசினா அந்த மாதிரிலாம் நடந்துச்சு. அந்த மாதிரி நிறைய குட்டி பசங்க, ஒரு குட்டி பொண்ணு ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் எடுத்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறா. இது பற்றி ஹனி பீஸும் அதோட ஏன் ஹனி பீஸ்லாம் இதாகுது, நம்மளோட பொல்யூஷனால ஹனி பீஸ்லாம் இதாகுது அப்படின்னு சொல்லி அதுக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறா. அந்த மாதிரி நிறைய கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. That is what is happening right now, creating stories for people out of their own stories. Milton சொன்ன மாதிரி என்னோட நிஜ கதையை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நிஜ கதை இம்ப்ரெசிவாக அந்த டிஃபைனிங் மொமெண்ட்டோடு இருக்கும்போது அந்த கதை எவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்டோரியாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு சொன்னதில் அந்த டிஃபைனிங் மொமெண்ட் அந்த குட்டி பாப்பாவை கண்ணில் பார்த்தது டைமாக இருந்திருக்கலாம். அந்த மாதிரி ஒரு டிஃபைனிங் மொமெண்ட்டு நிஜ லைஃப்பில் நமக்கு இருக்குது. அந்த டிஃபைனிங் மொமெண்ட்டை நம்ம எடுத்து இதனால தான் என் லைஃப்லேயே இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது that becomes a very very powerful story and people remember you for that story, and that is the power of that story that will make you go to any extent. அந்த ஒரு ஸ்டோரி மக்களால் உங்களை உங்களை பற்றி ஞாபகம் வச்சுக்க முடியுது அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பெரிய லீடராக வேணால் ஆகலாம். வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. நான் ரொம்ப நேரம் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். Thank you so much.
Start பண்ணலாம். Thank you, thank you, thank you.
Super, super, super.